பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது THEMBAVANI பார்க்கலாங்க. THEMBAVANI அப்படின்னு சொல்லும் பொழுது கிறிஸ்துவ தமிழ் காப்பியங்களில் மிக முக்கியமான ஒரு காப்பியம் வீரமாமுனிவர் அவர்கள் எழுதிய THEMBAVANI காப்பியத்தை நம்ம சொல்லலாங்க. இந்த THEMBAVANI காப்பியமானது பாருங்கள் மூன்று காண்டங்களை கொண்டதுங்க. முதலாம் காண்டம் யூதோ காண்டம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பார்த்தோன்னா இரண்டாவது காண்டம் எகிப்து சீர்காண்டம் அப்படின்னு சொல்கிறோங்க. அடுத்ததாக மூன்றாம் காண்டம் முக்தி காண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் முப்பத்தி ஆறு படலங்கள் இருக்குதுங்க. நாட்டுப்படலம், நகரப்படலம், வலன் சனித்த படலம், இளமை மாட்சி படலம், திருமண படலம், ஈரரம் பொருத்து படலம், ஐயம் தோற்று படலம், ஐயம் நீங்கு படலம், மகிழ்வினை படலம், மகவருள் படலம், காட்சி படலம், மகன் நேர்ந்த படலம் அப்படின்னு சொல்லிட்டுங்க இந்த பன்னிரெண்டு படலங்கள் முதலாம் காண்டத்தில் இருக்குதுங்க. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாங்க, ஒவ்வொரு காணொலியாக, அதாவது ஒவ்வொரு படலமும் ஒரு காணொலியாக நம்ம பதிவிட போகிறோம். ரொம்ப எளிமையாக இருக்கும், ரொம்ப சுருக்கமாகவும் இருக்கும். செயல் வடிவில் இருக்கிற எல்லாமே இங்கே உரைநடை வடிவில் கொடுத்துருக்காங்க. புலவர் சே சுந்தரராசன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறார். இந்த நூல் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதிலிருந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல தேம்பாவணியுடைய முதல் காண்டம் யூதோ காண்டம். யூதோ காண்டத்தில் முதல் படலம் என்ன அப்படின்னா நாட்டுப்படலம். தேம்பாவணியுடைய முதல் படலம் நாட்டுப்படலம். சரி, இந்த நாட்டுப்படலத்தில் என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னாங்க, யூதேய நாட்டினுடைய இயற்கை வளம், அதனுடைய நலம், இதெல்லாம் சொல்கிறாங்கங்க. முதல்ல மக்களுடைய வாழ்க்கை வளம் எப்படி இருக்குது, இயற்கை வளம் எப்படி இருக்குது, அடுத்தது சோலை வளம் எப்படி இருக்குது, ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற பெண்கள் எப்படிப்பட்டவங்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம இந்த முதல் படலத்தில் இருக்குது. சரி, என்னன்னு பார்த்துடலாங்களா? சரி, இதில் பாருங்கள், முதல் படலத்தில் இந்த நாட்டு படலத்தில், அதாவது இந்த யூதேய நாடு அப்படிங்கிற நாடு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியின் அடையாளமாக இருக்குது. நல்ல விழாக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு மகிழ்ச்சியின் அடையாளமாக இருக்கக்கூடிய நாடு தான் இந்த யூதேய நாடு அப்படிங்கிற நாடுங்க. இந்த நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வாழக்கூடிய மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னாங்க, ஐம்பொறிகளையும் நல்ல ஒரு வழியில் செலுத்தக்கூடிய மக்களை கொண்ட நாடாக இந்த யூதேய நாடு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, மக்களுக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய பற்றற்ற துறவிகள், முனிவர்கள் வாழக்கூடிய நாடாக இந்த நாடு இருக்குது. நல்ல விளைபொருளும் செல்வமும் சான்றோரும் மிகுந்த நாடாக இந்த நாடு இருக்குது. நல்ல செழிப்பான நாடாக இந்த நாடு இருக்குதுங்க. நல்ல நீர்வளமும் நிலவளமும் நிறைந்த நாடாக இருக்குதுங்க. இது பார்த்தோம் அப்படின்னா நல்ல சோலைகள், மேகங்கள் சூழ்ந்த அந்த மலைகள், மலையிலிருந்து இறங்கி வரக்கூடிய அருவிகள், வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஆறுகள், இந்த மாதிரி நல்ல நிலவளமும் நீர்வளமும் மிகுந்த நாடாக இந்த நாடு இருக்குதுங்க.
அடுத்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்னு நான்கு வகை நிலங்களும் விளங்கக்கூடிய நாடாக இந்த நாடு இருக்குதுங்க. இப்படிப்பட்ட நாடு தான் இந்த யூதேய நாடு அப்படிங்கிற நாடுங்க. சரி, இங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்க்கை வளம் எப்படி இருக்குது அப்படின்னாங்க, இந்த யூதேய நாட்டு மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, ரொம்ப இறை பக்தி மிகுந்தவங்களாக இருக்காங்க, இறை அன்பு மிக்கவர்களாக இருக்காங்க, இறைவனுடைய அருளை பெற்றவர்களாக இருக்காங்க, இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்காங்க, இறைவனுடைய அழைப்பை பெற்றவர்களாக இருக்காங்கங்க இந்த நாட்டு மக்கள். அது மட்டும் இல்லைங்க, பிறருக்கு கொடுக்கக்கூடிய ஈகை குணம் மிக்கவர்களாக இருக்கிறாங்க. இவங்க அதாவது உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை உடையவர்களாக இருக்காங்க. இவங்க உணவுப் பொருள்களை தாங்கள் உண்ணவும் பிறருக்கு கொடுக்கவும் சேர்த்து வைக்கிறாங்க, தனக்கும் பிறருக்காகவும் சேர்த்து வைக்கிறாங்க. அடுத்து எப்படா இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நம்ம விடுதலை பெற்று இறைவனை போய் அடையக்கூடிய அந்த நாள் என்றைக்கு அப்படிங்கிற ஆர்வத்தோடு எதிர்பார்ப்பவங்களாக இருக்கிறாங்களாம். அதாவது விண்ணுலகை அடையக்கூடிய அந்த வாழ்வை அடையணும், அந்த வாழ்க்கையை நம்ம அடையணும்னு சொல்லிட்டு மண்ணுலகில் நல்ல முறையில் வாழ்ந்து காட்டக்கூடியவங்களாக இவங்க இருக்கிறாங்கங்க. இன்னொன்று, இந்த மக்கள் எந்த பாவமும் செய்யாதவங்களாக இருக்காங்கங்க. பாவம், துன்பம், தீமை இதெல்லாம் அந்த நாட்டை விட்டு அகன்று ஓடிடுதுங்களாம். அந்த மாதிரி இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் ஒரே அமைதி நிலவக்கூடிய இந்த நாடு இருக்குது, அந்த மக்கள் அப்படி இருக்காங்க அப்படிங்கிறது இந்த மக்களினுடைய வாழ்க்கை வளம் அப்படிங்கிறதுல சொல்கிறாங்க. அடுத்து இயற்கை வளம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாங்க, இந்த நாட்டில் நிறைய மரங்கள், மரங்கள் நிறைய கனிகள், அந்த கனிகளுடைய மிகுதியெல்லாம் மரங்களுடைய கிளைகள் பாரம் தாங்காமல் வளைந்திருக்குதுங்களாம். சோலைகளில் பார்த்தீங்க அப்படின்னா மயில்கள், அடுத்தது கரும்பு ஆலையினுடைய புகையை மேகம்னு நினச்சிக்கிட்டு இந்த மயில்கள்லாம் என்ன பண்ணுதுன்னா தோகை விரித்து ஆடுதுங்களாம். பறவைகள் எல்லாம் தேனை உண்டு மகிழ்ச்சியாக இருக்குதுங்களாம். எருமைகள்லாம் என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய கன்றுகளை நினச்சி அதை நினச்சி அந்த மடியிலிருந்து என்ன ஆகுதுன்னா பால் வழியுதுங்களாம். அந்த பாலை அன்னப்பறவைகள் வந்து குடித்து மகிழ்ந்திருக்குதுங்களாம். குயில்கள், கிளிகள், வண்டுகள் எல்லாம் இசைப்பாட ரொம்ப அருமையான ஒரு சூழல் நிறைந்த இந்த சோலைகள் இருக்குங்க. இயற்கை வளத்துக்கு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாங்க நெல், வெற்றிலை, பழங்கள், பாக்கு, இளநீர், கரும்பு, நவமணிகள் இதையெல்லாம் ஆகியவையெல்லாம் காளைகள் பூட்டப்பட்ட அந்த வண்டியில் இதெல்லாம் ஏற்றிட்டு அப்படியே எல்லாம் வண்டிகள்லாம் சார சாரையாக நெருங்கி போகுதுங்களாம். அடுத்து தேங்காய், மா, பலா மரங்கள் இதெல்லாம் அப்படியே நிறைந்திருக்குதுங்க. இதெல்லாம் நிறைந்திருக்கு. இந்த தேங்காய் என்ன பண்ணுதுங்கன்னா மா, பலா மரங்கள் மீது அப்படியே விழுதுங்களாம். விழுந்த உடனே அந்த மா பலா பழங்களெல்லாம் சிறிய அந்த வாழை மரத்தின் மேலே விழுதுங்களாம். இந்த கனிகளெல்லாம் சேர்ந்து ஆற்றில் விழுதுங்களாம். அப்படி விழுந்தோடனே அந்த ஆற்று தண்ணி எப்படி இருக்குன்னா அப்படியே சுவையாக இருக்குங்களாம், இனிமை கலந்து விளங்குதுங்களாம். இப்படிப்பட்ட அந்த நிலவளம் சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல வளமான செல்வ வளம் நிறைந்த அந்த யூதேய நாட்டு மக்கள் பிறருக்கும் கொடுத்து மகிழ்கிறாங்களாங்களாம். அறவழியில் நடக்கக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. வந்து தன்னை கேட்கக்கூடிய இரவலர்களுக்கு கொடுத்து மகிழ்கிறாங்க. திருமொ திருமறை மொழிகளை போன்று தவறாமல் இவங்களுடைய வார்த்தைகள், முனிவர்களுடைய வார்த்தைகள் அப்படி இருக்குது, இதெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்தது சோலை வளம் எப்படி இருக்குன்னா நல்ல தாமரை குளங்கள்லாம் நிறைந்து இருக்குது, வளமையான வயல்கள் இருக்குது. அந்த சோலைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் இருக்குது, மாமரங்கள் பாக்கு மரங்கள்லாம் நிறைந்திருக்குது. பறவைகள் எல்லாம் மகிழ்ந்து ஒலி செய்கிறது, குயில்கள் எல்லாம் தன்னுடைய துணையை கூவி அழைக்கிறது, வண்டினங்கள்லாம் ஒளி பரப்புது, ஒலி எழுப்புது. காடை பறவை, மயில், புறாக்கள், இன்னும் நிறைய பறவைகள் எல்லாம் ஓசை எழுப்புது. அது கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது. இதெல்லாம் சோலைகளில் காட்டக்கூடிய காட்சிங்க. அடுத்து பார்த்தோன்னா மாமர குயில்கள் இசை பாடுறது, மயில் தோகை விரித்து ஆடுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. குரங்குகள்லாம் என்ன பண்ணுதுன்னா அந்த மரங்களில் மேலே ஏறி ஆரிய கூத்தாடுதுங்கள்லாம். ஓடையில் பார்த்தோன்னா குவளை மலர்கள் கண் திறந்து காண்பன போன்று காற்றுக்கு அசைந்தாடுதுங்களாம். கரையில் வந்து முல்லை மலர்கள் இருக்குது. இதெல்லாம் அப்படியே அந்த காட்சியெலாம் வர்ணிக்கிறாங்க. பெண்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா சோலையில் பூத்து இருக்கக்கூடிய அந்த மலர்களையெல்லாம் தலையில் சூடிக்கிறாங்களாம். அடுத்து தங்களுடைய கூந்தலுக்கு நல்ல நறுமண புகை ஊட்டுறாங்களாம். பவள முத்து போன்ற மணிகளையெல்லாம் மாலையாக தொடுத்து அணிஞ்சிருக்கிறாங்க. மகிழ்ச்சியில் இசை பாடுறாங்க. இந்த யூதேய நாடு எப்படி இருக்குன்னா விண்ணுலகுக்கு மண்ணுலகில் அடையாளமாக இருக்குதுங்களாம். அந்த மாதிரி இருக்குது. இந்த பெண்கள் அப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே சொன்னது தான், நல்ல வளமான நல்ல நாடாக இருக்குது. கருப்பஞ்சாறு, மலர் தேன், பழச்சாறு, தேனடை இதெல்லாம் கலந்து ஆறாக போதான், வயலில் பாய்கிறதான், அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அன்னங்கள், தேன் வண்டுகள், கிளிகள் இதெல்லாம் பெண்கள் மீட்கும் இந்த யாழ்கள் இறைவனையெல்லாம் வாழ்த்தது, இறைவனை வாழ்த்தது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியான நாடாக, புகழ்மிக்க நாடாக இந்த யூதேய நாடு உலகத்திலேயே புகழ்மிக்க நாடாக விளங்கியது அப்படின்னு சொல்கிற வரைக்கும் இந்த முதல் படலம் இந்த செய்தி தான் நமக்கு சொல்லுதுங்க. நாட்டுப்படலம், தேம்பாவணியுடைய முதலாம் காண்டம் யூதே யூதோ காண்டம், அதில் முதல் படலம் நாட்டுப்படலம். சரிங்களா? இப்போ இந்த நாட்டுப்படலத்தில் நம்ம மக்களுடைய வாழ்க்கை வளம் எப்படி இருந்தது, இயற்கை வளம், சோலை வளம், பெண்கள் அவங்களெல்லாம் பற்றி இந்த படலத்தில் நம்ம பார்த்துட்டோங்க. அடுத்த காணொளியில் நம்ம நகர படலத்தில் என்ன செய்தி சொல்கிறாங்கன்னு பார்க்கலாங்க. இப்படியே நம்ம இந்த தேம்பாவணியில் இருக்கக்கூடிய முப்பத்தாறு படலங்களையும் அடுத்தடுத்த காணொளிகளில் பதிவிடுறோம். எல்லோரும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். பிஜிடிஆர்பிலையும் இது இருக்குது. இந்த தேம்பாவணிங்கிற இந்த பாடம் நமக்கு சிலபஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. கல்லூரியிலையும் மாணவர்களுக்கு இது பாடமாக இருக்குது. நிச்சயம் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதிதாக பார்க்குறவங்க நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.